வாகனங்களை மோதி தள்ளி காவல் அதிகாரிகளிடமிருந்து தப்பிக்க முயன்ற கார் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த சம்பவம் மே 28ஆம் தேதி மார்ஸ்லிங் வட்டாரத்துல நடந்துச்சு. அட்மிரால்டி சாலைக்கும் மார்ஸ்லிங் லேனுக்கும் இடையிலான சாலை சந்திப்புல சிவப்பு போக்குவரத்து விளக்குல மிட்சுபிஷி கார் ஒன்று நின்றுட்டு இருந்துச்சு. அங்க ஓடி வந்த ஒரு ஆடவர் விளக்கு பச்சைக்கு மாறின பிறகும் அந்த காரை நகர விடாம தடுத்தாரு. தப்ப முயன்ற அந்த கார் அருகிலிருந்த வாகனங்கள் மேல மோதவே அவ்விடத்துக்கு காவல்துறை வந்தாங்க. அதிலும் தப்பிக்க முயன்ற அந்த ஓட்டுநரை ஒரு வழியா ஜன்னலை உடைச்சு மடக்கி பிடிச்சு காவல்துறை கைது செஞ்சாங்க. இதற்கிடையில ஓடி வந்த அந்த ஆடவர் கார் விற்பனை நிறுவனத்துல பணிபுரிபவர்னு நம்பப்படுது. அவரோட வாடிக்கையாளர் விதிமுறை மீறாத போதும் அபராதமும் கார்ல பெட்ரோல் நிரப்பப்பட்டு பணம் செலுத்தாம போனதுக்கான விசாரணை அவர் மேல நடத்தப்பட்டதாகவும் தெரிவிச்சிருக்காரு. அதே வாடிக்கையாளர் எண் கொண்ட இந்த காரை தற்செயலா பார்த்து பின்தொடர்ந்ததாகவும் அந்த ஆடவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.